வணக்கம். கமலா தொலைக்காட்சி செய்திகளுக்காக நான் உங்கள் இந்துமதி வீரப்பன். தலைப்புச் செய்திகள். இளைஞர் காங்கிரஸ் சார்பில் வாக்கு திருட்டிற்கு எதிராக பேரணி. அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் உதய் பானு சிப் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி. ஆயுர்வேத மருத்துவத்துடன் ஒருங்கிணைந்த அலோபதி மருத்துவக் கல்லூரி அறிமுகப்படுத்த உள்ளதாக வெளிவரும் தகவல் உண்மை இல்லை, ஜிப்மர் நிர்வாகம் விளக்கம். நெல்லித்தோப்பு பகுதியில் இருசக்கர வாகன திருட்டு, டிப்டாப் ஆசாமிகள் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி இளைஞர் காங்கிரசின் சார்பில் வாக்கு திருட்டிற்கு எதிராக பேரணி நடைபெற்றது. அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் உதய் பானு சிப் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி இளைஞர் காங்கிரசின் சார்பில் வாக்கு திருட்டிற்கு எதிரான பேரணி நடைபெற்றது. அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் உதய் பானு சிப் தலைமையில் காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். ராஜீவ்காந்தி சிலை அருகே தொடங்கிய பேரணி காமராஜர் சாலை, நேரு வீதி வழியாக வந்தடைந்தது. பேரணியை நேரு வீதி, பாரதி வீதி சந்திப்பில் காவல்துறையினர் பேரிகார்டு அமைத்து தடுத்து நிறுத்தினர். அங்கு மத்திய பாஜக அரசு மற்றும் வாக்கு திருட்டை கண்டித்து இளைஞர் காங்கிரசார் கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட அனைவரும் கலைந்து சென்றனர்.
அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் தேர் திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு திருப்பலி நடைபெற்ற நிலையில் அதில் கலந்து கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் உணவு தொகுப்பினை வழங்கினார்.
அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் ஆடம்பர தேர்பவனியையொட்டி சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஏராளமான கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பின்னர் திருப்பலி முடிந்து வெளியே வந்த கிறிஸ்தவர்களுக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் ஆலய வளாகத்தில் கேக் மற்றும் இனிப்புகள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது.
ஆலய வழிபாட்டு தலத்திற்கு வந்த பக்தர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு கேக், சமோசா, பிஸ்கெட், கட்லெட், ஒரு பேக்கேஜ் மற்றும் வாட்டர் பாட்டில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா மற்றும் தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன், அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, தொகுதி துணை செயலாளர் சிவா, வார்டு கழக செயலாளர் ஜெயக்குமார், பாலு, மாவட்ட பிரதிநிதி குமரன், வார்டு துணை செயலாளர் அன்பு, எம்ஜிஆர் மன்ற தொகுதி செயலாளர் சரவணன், செல்வம், வேலு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஜிப்மர் ஆயுர்வேத மருத்துவத்துடன் ஒருங்கிணைந்த அலோபதி மருத்துவ கல்வியினை அறிமுகப்படுத்த உள்ளதாக வெளிவரும் தகவல்கள் உண்மை இல்லை என ஜிப்மர் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது.
கடந்த சில வாரங்களில் ஜிப்மர் ஆயுர்வேத மருத்துவத்துடன் ஒருங்கிணைந்த அலோபதி மருத்துவ கல்வியினை அறிமுகப்படுத்த உள்ளதாக செய்திகள் பரவி வருகின்றன. இதுகுறித்து ஜிப்மர் நிர்வாகம் இந்த ஒருங்கிணைந்த கல்வி முறையை கொண்டு வரும் முயற்சி மேற்கொள்ளப்படவில்லை என்பதையும், இதுகுறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் ஜிப்மர் சார்பில் பகிரப்படவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொண்டுள்ளது. மேலும் ஊடக நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் ஜிப்மர் சார்பாக வெளியிடப்படும் அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டுமே கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
புதுச்சேரி இந்திராநகர் தொகுதி திமுக அலுவலகத்தை திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
புதுச்சேரி இந்திராநகர் தொகுதி திமுக அலுவலகம் திறப்பு விழா மற்றும் திமுக பிரமுகர் பசிபிக் சங்கர் பிறந்தநாள் விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அலுவலகம் திறப்பு மற்றும் பிறந்தநாள் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா திமுக அலுவலகத்தை திறந்து வைத்து பிறந்தநாள் கொண்டாடிய பசிபிக் சங்கருக்கு பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்துகள் கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். விழாவில் இந்திராநகர் தொகுதியைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பத்தினருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் புதுச்சேரி மாநில கதிர்காமம் தொகுதி திமுக பிரமுகர் வடிவேலு, முத்தியால்பேட்டை தொகுதி திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், உழவர்கரை தொகுதி திமுக பிரமுகர் கலிய கார்த்திகேயன் உள்ளிட்ட அனைத்து தொகுதி திமுக பிரமுகர்கள் பிறந்தநாள் கொண்டாடிய இந்திராநகர் தொகுதி திமுக பிரமுகர் பசிபிக் சங்கருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரி நகர பகுதியான நெல்லித்தோப்பில் ஆள் நடமாட்டம் உள்ள பகுதியில் டிப்டாப் ஆசாமிகள் இருசக்கர வாகனத்தை திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு அருள் படையாட்சி வீதியில் தனியார் நிறுவன ஊழியர் வீட்டின் முன்பு விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்த வழியாக சென்ற இரண்டு இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தை நோட்டமிட்டபடி சென்றனர். பின்னர் சிறிது நேரத்தில் திரும்பி வந்த அவர்கள் இருசக்கர வாகனத்தை கள்ளச்சாவி கொண்டு திறந்து வாகனத்தை திருடி சென்றனர். இதுகுறித்து வாகனத்தின் உரிமையாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற இளைஞர்களை தேடி வருகின்றனர்.
நெல்லித்தோப்பு சக்தி நகர் பகுதியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது.
நெல்லித்தோப்பு சக்தி நகர் பகுதியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. நெல்லித்தோப்பு தொகுதி கழக செயலாளர் நடராஜன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வேலவன் முன்னிலையில் நடைபெற்ற மருத்துவ முகாமினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான சிவா தலைமை தாங்கி துவக்கி வைத்து அப்பகுதி மக்களிடம் நலம் விசாரித்தார். இந்த மருத்துவ முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை மருத்துவ பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு 58 வகையான மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் லோகையன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், வேலன், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், தியாகராஜன், வடிவேல், மருத்துவர் அணி அமைப்பாளர் ஆனந்த் ஆரோக்கியராஜ், வர்த்தகர் அணி துணைத் தலைவர் குரு, மாணவர் அணி துணை அமைப்பாளர் கண்ணன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் நிதிஷ், கிருபா, சங்கர், தாமரை கண்ணன், சசிகுமார், மாநில பிரதிநிதி முருகன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் அருண், தொண்டரணி துணை அமைப்பாளர் கருணாகரன், வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் ஞானராஜன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை ரமேஷ், சக்தி நகர் நிர்வாகிகள் சேனாதிபதி, பூபதி, ராஜேந்திரன், பட்டாணி ராஜேந்திரன், கண்ணன், கந்தன், ராகவன், சுந்தர், சரவணன், சுகுமார், பாலாஜி, கணேஷ், கோகுல், மணி, நவீன், சஞ்சய், பிரதீப், கிளை செயலாளர்கள் மூர்த்தி, பிரதிமாள், ஏழுமலை, மணி, சோமு, சின்ராசு, பாபு, தயாள்ராஜ், சுதன், கிருஷ்ணகுமார், உலகநாதன், ரவி, விமல், ஸ்டாலின், வேலு, அர்ஜுனன், சரவணன், அன்பு, குமார், ராஜு, கேசவன், ஃபாசில்பாய், சாமிதாஸ், ஞானவேல், மரியநாதன், பிரான்சிஸ், அருண் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புதுவை பல்கலைக்கழகம் தேசிய கல்விக் கொள்கை 2020 நடைமுறையில் முன்னிலை வகிக்கிறது என்றும் நெகிழ்வான கற்றல் பாதைகள் மற்றும் திறன் மேம்பாட்டில் முன்னோடியாக உள்ளது என்றும் புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்துள்ளார்.
தேசிய கல்விக் கொள்கை 2020 5 ஆண்டுகளை நினைவு கூறும் வகையில் புதுவை பல்கலைக்கழகம் ஒரு முக்கியமான சிம்போசியத்தை நடத்தியது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் பிரகாஷ் பாபு, IIT Madras இயக்குநர் பேராசிரியர் காமகோடி, NIT Puducherry இயக்குநர் பேராசிரியர் மகரந்த் கங்க்ரேகர், அகில பாரதிய ராஷ்டிரிய சைக்ஷிக் மகா சங்கத்தின் இணை அமைப்பு செயலாளர் குந்தா லக்ஷ்மண் உள்ளிட்ட முன்னணி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். 2035ஆம் ஆண்டிற்குள் உயர்கல்வி சேர்க்கையை 50% உயர்த்துவதற்கான தொலைநோக்குடன் சமமான பன்முக கல்வி கட்டமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட தேசிய கல்விக் கொள்கை 2020 உருமாறும் இலக்குகளை பேராசிரியர் காமகோடி எடுத்துரைத்தார். IIT மெட்ராஸில் பல நுழைவு மற்றும் வெளியேறும் புள்ளிகள், இடைநிலை இரட்டை பட்டங்கள் உள்ளிட்ட நெகிழ்வான திட்டங்கள் பற்றி நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொண்டார். பேராசிரியர் மகரந்த் கங்க்ரேகர் ஆசிரியர் கல்வி சீர்திருத்தங்கள், பாடத்திட்ட புதுப்பிப்புகள் மற்றும் இடைநிலை சீர்திருத்தங்கள் போன்ற NEPயின் முக்கிய கூறுகளை செயல்படுத்துவதில் NIT Puducherry எடுத்துள்ள முன்னேற்றங்களை விவாதித்து கல்விக் கடன் வங்கி போன்ற முக்கிய சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் வெளிப்படைத்தன்மைக்கு அவசியம் இருப்பதை வலியுறுத்தினார். குந்தா லக்ஷ்மண் தனது முக்கிய உரையில் இந்தியாவின் பாரம்பரியம், கோவில் கட்டிடக்கலை, தமிழ் இலக்கியம் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களின் மதிப்பை உட்கொண்ட ஆழ்ந்த புரிதலின் அவசியத்தை எடுத்துரைத்தார். மேலும் இந்த கலாச்சார வேர்களை இந்தியாவின் இன்றைய பொருளாதார வலுவாகவும் உலகளாவிய அந்தஸ்தாகவும் இணைத்தார். பேராசிரியர் பிரகாஷ் பாபு புதுவை பல்கலைக்கழகம் NEPயின் விதிகளை, குறிப்பாக நெகிழ்வான கற்றல் பாதைகள் நடைமுறைப்படுத்துவதில் முன்னணி வகிப்பதாகவும் சர்வதேச தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் கூட்டாண்மையை உட்படுத்தி பல நுழைவு வெளியேறும் கட்டமைப்புகளை முன்னெடுத்து பணியாற்றி வருவது குறித்து எழுச்சியூட்டும் ஜனாதிபதி உரையை கூறினார். திறன் வளர்ச்சியின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தி கர்மயோகி கட்டமைப்பிற்குண்டான பன்னாட்டு பல்கலைக்கழக முன் முயற்சிகளை தனது உரையில் விரிவாக விளக்கினார். புதுவை பல்கலைக்கழகம் தென்னிந்திய நோடல் மையமாக விளங்குவதில் பெருமைப்பட்டார். 5 மாநிலங்களின் கல்வி மற்றும் நிர்வாக பணியாளர்களை பயிற்றுவிப்பதில் பல்கலைக்கழகம் முன்னணி வகிக்கிறது என்று கூறினார்.
உள்கட்டமைப்பு சவால்களை ஒப்புக்கொண்டாலும் திட்டங்கள் வசதி வரம்பால் தடுக்கப்படாமல் தற்போதுள்ள வளங்களோடு துவங்கி தொடர்ச்சியான அரசு மற்றும் நிறுவனம் ஆதரவை எதிர்பார்க்கலாம் என அவர் வலியுறுத்தினார். இதுவே NEPயை சிறப்பாக கையாள்வதற்கான செயல்பாட்டு போக்கான நடைமுறை என கூறினார். மேலாண்மை பள்ளியின் டீன் பேராசிரியர் நடராஜன் NEPயின் 5 ஆண்டுகளில் அடைந்த சாதனைகளை சுருக்கமாக தெரிவித்தார். பேராசிரியர் சர்மா மற்றும் பேராசிரியர் வெங்கடராவு முக்கிய பிரதிநிதிகளை கொண்டு வரவேற்றனர். நிகழ்ச்சி ABRSM PU பொதுச் செயலாளர் டாக்டர் கிருஷ்ணகுமார் ஜெய்ஸ்வால் நன்றி உரை கூறி கலாச்சார நிகழ்ச்சியினால் நிறைவடைந்தது. இது கல்வி மாற்றத்திலும் தேசிய மேம்பாட்டிலும் புதுவை பல்கலைக்கழகத்தின் உறுதியை உறுதிப்படுத்தியது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளைஞர் காங்கிரஸ் சார்பில் வாக்கு திருட்டிற்கு எதிராக பேரணி. அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் உதய் பானு சிப் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி. ஆயுர்வேத மருத்துவத்துடன் ஒருங்கிணைந்த அலோபதி மருத்துவக் கல்லூரி அறிமுகப்படுத்த உள்ளதாக வெளிவரும் தகவல் உண்மை இல்லை. ஜிப்மர் நிர்வாகம் விளக்கம். நெல்லித்தோப்பு பகுதியில் இருசக்கர வாகன திருட்டு. டிப்டாப் ஆசாமிகள் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.